அந்த அரச மரத்துக்குள்ள இருக்க நாகலிங்கம் வந்து சித்தர்கள் வழிபாட்டில் வந்து ஒரு நவபாஷண லிங்கம். அதை பார்க்கறது ஒரு அருமையான விஷயம்.
வந்து
இலங்கையிலே பெரிய தேர்ன்றது நல்ல தேர் தான்.
உண்மையா இதான் பெரிய தேரா?
ஐயனார் ஆலயம்.
எனக்கு பின்னால் பார்த்தீங்கன்னா இங்கே அந்த analaitivuல உள்ள ஒரு லைட் ஹவுஸ் தான் தெரியுது.
இங்கே நான் பூஜை பண்ணுகின்ற ஆலயம் சிவாலயம் புளியந்தீவு கிராமத்தில் இருக்குது. அனலைதீவிலேருந்தும் nainativuக்கு இங்கேருந்து பாம்பு பூ கொண்டு வந்ததாக செவி வழி கதை. அதை நான் ஒரு தரம் பார்த்தும் இருக்கிறேன்.
எவ்வளோ ஆலமரம் நிற்குதுன்னு பாருங்க. அப்படியே
அப்போது அந்த மரத்தில் இருந்து பால் வடிகிறதுக்கு பதிலாக ரத்தம் வடிந்து.
வணக்கம், நான் இன்றைக்கு வந்து அனலைதீவுக்கு போக போகிறோம். குறிப்பாக வந்து அனலைதீவில் உள்ள புளியந்தீவு என்ற தீவுக்கு தான் போக போகிறோம்.
analaitivu வந்து ஒரு மிகவும் ஒரு பிரசித்தமான ஒரு மண் வளம் நீர் வளம் கொண்ட ஒரு இயற்கை வளமான ஒரு நல்ல பிரதேசம்.
இங்கே யாழ்ப்பாணத்திலிருந்து அனலைதீவுக்கு லோஞ்சி வலிக்கிற இடத்துல இப்போ நான் நிற்கிறேன். இந்த இடத்த வந்து கண்ணகி அம்மன் துறை என்று சொல்கிறது. இங்கே இருந்து தான் வந்து analaitivu மற்ற எழுவதீவுக்கு எல்லாம் வந்து லோஞ்சி வலிக்கிறது. இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா போட்டில் ஏறியாச்சு. கிட்டத்தட்ட இந்த பயணம் வந்து 45 நிமிடம் எடுக்கும். இப்பொழுது பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து அனலைதீவை வந்தடைஞ்சிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாம் வந்து analaitivu படகு இறங்கு துறையால் இறங்கி அனலைதீவுக்கு உள்ளே போக போகிறோம்.
விவசாயம், நெல் செய்கிறார்கள், புகையிலை, மிளகாய், மரக்கருவையெல்லாம் செய்கிறார்கள். சில மக்கள் புலம்பெயர் நாடுகளில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஏனைய மக்கள் ஒரு சிலர் கடல் தொழில் செய்கிறார்களும் இருக்கிறோம், கடல் தொழில் செய்து கொண்டிருக்கிறோம், சீவல் தொழில் செய்கிறார்களும் இருக்கிறோம். அப்படி பலதரப்பட்ட தொழில் செய்யக்கூடிய ஆட்கள் இங்கே இருக்கிறோம்.
இறங்கு துறையிலிருந்து நாங்கள் தீவை நோக்கி போனோம்னா தீவுண்ட நுழைவாயிலில் பார்த்தீங்கன்னா முருகன் திருவுருவ சிலையை கொண்ட ஒரு நுழைவாயில் இருக்கு. முதலாவதாக பார்த்தீங்கன்னா நாம் வந்து அனலைதீவிலிருந்து அனலைதீவின் ஒரு பகுதியான புளியந்தீவுக்கு தான் போக போகிறேன். இந்த தீவுக்கு வந்து இந்த பாலத்தாளம் போகணும். இந்த தீவை வந்து சில பேர் பாம்பு தீவுன்னு சொல்லுவாங்க. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்டா analaitivu புளியந்தீவில் உள்ள நாகதம்பிரான் கோயிலில் நிற்கிறேன்.
இங்கே நான் பூஜை பண்ணுகின்ற ஆலயம் சிவாலயம் புளியந்தீவு கிராமத்தில் இருக்குது. அனலைதீவிலேருந்தும் நயினாதீவிலேருந்தும் தெற்கு சைட்டு, நயினாதீவுக்கு வடக்கு பக்கம், அனலைதீவுக்கும் நயினாதீவுக்கு இடப்பட்ட பகுதியில் ஒரு சின்ன தீவு, ஒரு 2.5 மைல் சுற்றளவில் புளியந்தீவுன்னு சொல்லி கிராமம். அந்த கிராமத்தில் பெரிய ஒரு சிவன் கோயில் இருக்குது. அதில் ஒரு அரச மரம் இருக்குது. அந்த அரச மரத்துக்குள்ள நயினாதீவில் போர்த்துகேயர் காலத்து முதல் வழிபாடு செய்யப்பட்ட நவபாஷணலிங்கம் அங்கே இருந்து இங்கே கொண்டு வந்து அந்த அரச மரத்துக்குள்ளே வச்சு வழிபாடு செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வழிபாடை தொடர்ந்தும் இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்க பெரிய ஒரு ஆலயமாக அந்த ஆலயம் மிளிரி கொண்டிருக்கின்றது. அதில் இன்னொரு விசேஷமான விடயம் என்னென்னு சொன்னால், நயினாதீவுக்கு இங்கேருந்து பாம்பு பூ கொண்டு வந்ததாக செவி வழி கதை. அதை நான் ஒரு தரம் பார்த்தும் இருக்கிறேன், பார்த்துருக்கேன்.
பார்த்துருக்குறீங்க?
அது மிகவும் ஒரு சந்தோஷமான விஷயம். அந்த பாக்கியம் எனக்கு கிடைச்சிருக்கு.
அங்கே வந்து நாகதோஷம் பரிகாரம் எல்லாம் செய்வார்கள். பிள்ளை இல்லாதாக்கள், திருமணம் ஆகாதாக்கள் எல்லாம் வந்து செய்வார்கள். அந்த அரச மரத்துக்குள்ள இருக்க நாகலிங்கம் வந்து சித்தர்கள் வழிபாட்டில் வந்து ஒரு நவபாஷண லிங்கம். அதை பார்க்கறது ஒரு அருமையான விஷயம். அது இந்த தீப மக்கள், யாழ்ப்பாண மக்கள், இலங்கை மக்களுக்கு ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதம் தான் சொல்லலாம். அதில் நான் இப்போ 30 வருட காலமாக பிரதம குருக்களாக இருந்து பூசை பண்ணி கொண்டிருக்கின்றேன். அதுவும் மிகவும் ஒரு சந்தோஷமான விடயம். அதை நான் சந்தோஷமாக எல்லா மக்களுக்கும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.
இப்போ நான் எங்கே இருக்கிறேன்டா, புளியந்தீவில் உள்ள ஆலடி என்ற இடத்துல நிற்கிறேன். இந்த இடத்துக்கு ஆலடி என்று ஏன் பேர் வந்திருக்குமெண்டா, இங்கே பார்த்தீங்கன்னா என்னை சுற்றி நிறைய ஆலமரங்கள் இங்கே நிற்குது. உண்மையிலே இது வந்து ஒரு நல்ல ஒரு சீனரியான இடம். நான் இதை உங்களுக்கு இப்போ வடிவாக காட்டுறேன்னு பாருங்க. எவ்வளோ ஆலமரம் நிற்குதுன்னு பாருங்க. இடத்தெல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு, சும்மா அந்த மாதிரி இருக்கு. அங்கே தெரிகிற கட்டிடம் பார்த்தீங்கன்னா அதான் வந்து புளியந்தீவு நாகதம்பிரான் கோயில். அந்த கோயிலுக்கு நேராக அப்படியே கொஞ்சம் தூரம் வந்தோம்னா இவ்விடத்தடியில இந்த புளியந்தீவுலையும் பார்த்தீங்கன்னா ஒரு படகு இறங்கு துறை ஒன்று இருக்கு.
கோயிலால் அந்த படகுத்துறை அமைத்தார்கள். ஏனென்றால் அந்த ஆலய விசேஷ காலத்தில் படகுகள் வந்து அணைவதற்காக அந்த படகுத்துறையை கோயிலாலே செய்திருக்கிறார்கள். அதை நாங்கள் அந்த படகுத்துறையை இன்னும் திருத்துறதுக்கான ஒரு ஒழுங்குகளை செய்து கொண்டிருக்கிறோம்.
இப்போ அதை பயன்படுத்துகிறேன் இல்லையா?
இப்பவும் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதில் சில படகுகளை நைனாதிலிருந்து வர, வெளியிடத்திலிருந்து வராக்கள் அதில் வந்து வரலாம்.
இங்கே நைனாதியில இருந்து ஆக்கள்
பாரமான பெரிய பொருட்களை கொண்டு வந்து இருக்கிறது புளியந்தீவு துறைமுகம் ஒரு பிரசித்தமான ஒரு துறைமுகமாக இருக்கிறது. ஏன்னா LCM மூலம் பஸ்ஸாக இருந்தாலும் சரி, ஆம்புலன்ஸாக இருந்தாலும் சரி, அப்படியே லைட் இன்ஜினாக இருந்தாலும் சரி கொண்டு வந்து இறக்குவதற்கு ஒரு நல்ல வசதியாக இந்த படகுத்துறை இருக்கிறது. அதனால் இதில் மொத்தமாக பெரிய ஒரு ஆலயம்னு சொன்னால் 12 ஆலயத்துக்கு கிட்டத்தட்ட இருக்கிறது. அதில் மிகவும் இன்னும் பிரசித்தமான ஆலயம் ஐயனார் ஆலயம். அந்த ஆலயம் 80ஆம் ஆண்டு புதுசாக சித்திரத்தேர் செய்யப்பட்டது. மகோத்சவம் நடக்கிற ஆலயம். அதே போன்று சிவன் கோயிலும் மகோத்சவம் நடக்கிற ஆலயமாக இருக்கின்றது. ஐயனார் கோயிலில் இன்னொரு விசேஷமான விடயம் என்னென்னு சொன்னால், இந்தியாவிலிருந்து பெட்டியில் ஐயனார் அடைக்கப்பட்டு கடல் மிதந்து வந்து அனலைதீவில் ஐயனார் ஆலயம் இருக்கிறத கூழாமரத்துக்குள்ள வந்து அமர்ந்ததாக வரலாறுகள் சொல்லி கொண்டிருக்கின்றது. அதே நேரத்தில் அதை நாங்கள் பார்க்கக்கூடியாமல் இருக்குது. ஆலயத்தை பக்கத்தில் பெரிய கூழாமரம் இருக்கிறது. அது இப்பொழுது பட்டு கொண்டு போய்விட்டது. அந்த ஐயனாரும் வந்து நவபாசன லிங்கமாகத்தான் காட்சியளிக்கிறார்.
இதெல்லாம் அவரை கொண்டு வந்து அந்த பெட்டியில் இறக்கி வச்சது. வெள்ளி செவ்வாழையில் பூசை நடக்கும் ஐயா வந்து.
இந்த அரச மரத்துக்கு கீழேயா?
கூலா கூலா மேடம்.
ஓகே. இதில் பாருங்க, இப்பயும் ரெண்டு சூலம் இருக்குது, சின்ன சூலம்.
ம்.
இதெல்லாம் அந்த இந்தியாவில இருந்த அந்த ஐயனார் சுவாமியின் பாக்ஸுக்குள்ள வந்து வைக்கப்பட்டது.
பக்தின்றது இது
இப்பொழுது ஐயனார் ஆலயம் பாலஸ்தானம் பண்ணப்பட்டு பெரிய ஒரு சிற்ப வேலைகளோட கூடிய கருங்கல் வேலைப்பாடுகளை செய்யக்கூடிய ஒரு ஆலயமாக இப்போ செய்து கொண்டிருக்கிறார்கள். அது இப்பொழுது அந்த வேலைகள் கொஞ்சம் நிறுத்தப்பட்டிருக்குது. தொடர்ந்து அந்த வேலைகள் நடக்கிறதுக்கு எம்பெருமான் சிவபெருமான் பூரண ஆசிகள் கிடைக்க செய்வார்.
கருங்கல் எல்லாம் கொண்டு வந்து பறிச்சு வேலை நடந்துட்டுருக்கு. நடக்கிறதுக்காக முயற்சி செய்துட்டு இருக்கணும்.
ஓகே,
மற்ற அங்கால கொஞ்சம் அடுக்கி இருக்குது, கல் அடுக்கப்பட்டிருக்கு.
அப்படியா? பின்னுக்கு ஃபுல்லாக இடிச்சாச்சு என்ன?
ஓ, பின்னு ஃபுல்லாக அடிச்சு.
பாருங்க, அந்த கோயில்ட பின் சைடு அவ்வளோமே இடித்து ஃபுல்லாக கருங்கல்லால் கட்ட போயினேன்.
கருங்கல்லால் கட்டப்பணி.
கருங்கல்லால் கட்ட போயினியா. அதுக்கு தேவையான இந்த கருங்கற்கள் எல்லாம் இதில் அடுக்கி கிடக்கு.
இந்த இதுதான் கட்டிடம் ஐயனார் மூலஸ்தானம் இது.
மூலஸ்தானத்துக்கு அஸ்திவாரம் எல்லாம் போட்டாச்சுன்னு. இங்கே அந்த
இது உடைச்ச கல்லுகள் மண்ணுகள்.
உடைச்ச கல்லுகள் இடிபாடுகள் எல்லாம் இருக்கு பாருங்க. இதுல எல்லாம் கருங்கல் கிடக்கு. இந்த கோயில் வந்து 300 வருஷத்துக்கு மேற்பட்ட ஒரு கோயிலா.
பிள்ளையாருக்கு, அது முருகனுக்கு.
இது பிள்ளையார் இடம் என்ன? ஓகே, முருகன்ற அந்த இடம் என்ன?
அது முருகன்
இதான் வந்து முருகன்ற இடமா.
அத்திவாரம் போட்டிருக்கு.
அத்திவாரம் போட்டிருக்கான். ஓகே, சிற்ப வேலையெல்லாம் இந்தியா சிற்பிகள்லாம் செய்யணியா.
சிப்ப வேலையெல்லாம் இந்தியாக்கார்
இதில் பாருங்க, அந்த சில கருங்கல் எல்லாம் சிற்ப வேலைகள் செய்து கிடக்கு. அங்கே பின்னுக்கு பார்த்தீங்கன்னா அந்த பழைய தூண்கள் எல்லாம் கிடக்கு.
பழைய தூணுகள் உடைச்சி. எங்களுக்கு இந்த கோவில் எப்பயோ எங்களுக்கு கட்டி முடிக்கணும் அப்படி என்ன கட்டி முடிச்சுட்டு.
நீங்கள் நம்புறீங்களா இந்த நிப்பாட்டப்பட்ட வேலைகள் திருப்ப துவங்கி?
ஓ, சுவங்கணுங்க நம்பிக்கை இருக்குது. ஐயனார் அந்த அளவுக்கு விட மாட்டாருன்னு நம்பிக்கை இருக்குது.
இதான அந்த கோயிலோட தேர் முட்டி பாருங்க. ஆனால் இந்த கோயில் தேர் என்னதுன்னா இது வந்து
இலங்கையிலே பெரிய தேர்ன்றது நல்லது தேர்றான் ஐயனார் ஆலயம்.
உண்மையா இதான் பெரிய தேரா? இதுக்குள்ள இந்த தேர் மூட்டைக்குள்ள இருக்கிற தேர் தானம் வந்து இலங்கையிலேயே மிகப்பெரிய தேராம் இப்போதைக்கு. அன்ஃபார்ச்சுனேட்லி வந்து என்னென்னா தேரை நேரடியாக பார்க்க முடியலை.
அது பார்க்கல.
திருவிழாக்கு, தேர் திருவிழாக்கு வந்தால் தான் பார்க்கலாம்.
இந்த ஊராக்கள் இந்த analaitivuல உள்ள இன்னொரு பிரசித்தி பெற்ற ஒரு கோயிலாக இந்த நாச்சிமார் கோயிலை சொன்னார்கள். இந்த கோயிலில் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா வேட்டை திருவிழா நடக்குதாம். வருகின்ற நாட்களில் தேர் திருவிழா நடைபெற போகிறது. அப்போ இந்த கோயிலின் வரலாற்றையும் இங்குள்ளவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சு கொள்வோம் வாங்க.
எனக்கு வயது தற்பொழுது 80 தாண்டி விட்டது. மனோன்மணி அம்பாளுடைய வரலாறை சொல்வதற்கு கிடைச்ச சந்தர்ப்பத்தை மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த அம்பாள் இருக்கின்ற ஆலயத்தினுடைய வரலாறு மிகவும் பழமை வாய்ந்ததும் பெருமைக்குரியதும். அம்பாளுக்கு ஆலயம் கட்டி வழிபடுவதற்காக மக்கள் யாருமே முன்வரவில்லை. அந்த சந்தர்ப்பத்தில் பொருட்கோயில் என்ற இடத்துல காடுகள் வளர்ந்திருந்ததாகவும், அப்பொழுது இந்தியாவில் நெடுந்தீவில் இருந்து புங்குடுதீவு ஊடாக அன்னலதைக்கு வந்து அந்த எம் முன்னோர்கள் இந்த காணியை துப்புரவு செய்கின்ற பொழுது விவசாயம் செய்வதற்காக இங்கே ஒரு எழுமரம் என்ற ஒரு மரம் அந்த காட்டுக்கு இருந்திருக்கு. அதை வெட்டி இருக்கிறார்கள். அப்போது அந்த மரத்தில் இருந்து பால் வடிகிறதுக்கு பதிலாக குருத்தம், அதாவது இரத்தம் மடிந்து அதை அவர்கள் ஏதோ தெய்வீக சக்தி இருக்கின்றது, இந்த மரத்தை நாங்கள் வெட்டக்கூடாதுண்டு அதற்கு மூலிகை எல்லாம் வச்சு கட்டி அந்த மரத்தை எழுமங்கை நாச்சிமார் என்ற நாமத்தோடு வழிபட்டிருக்கிறார்கள். அந்த மரத்தை தான் ஆரம்ப வழிபாடு இருந்திருக்கு. அதற்கு பிற்பாடு சிறிய கோயிலை கட்டி வழிபட்டிருக்கிறார்கள். அதற்கு பிற்பாடு 1982 ஒரு புதிய கோயில் ஒன்றை அமைக்க வேண்டும் என்று அடியார்கள் விரும்புவதற்காகவே அம்பாளுடைய திருவருளாலும் மக்களுடைய பூரண ஒத்துழைப்பாலும் ஒரு அழகான ஆலயம் ஒன்று இங்கே அமைக்கப்பட்டு இப்போ அதுக்கு கோபுரங்கள், புதிய தேருகள், சகல அடிப்படை வசதிகள், சகல வசதிகளும் நிறைந்த ஒரு ஆலயமாக இப்போ இந்த எழுமங்கை நாச்சிமார் கோயில் என்ற ஸ்ரீ மனோன்மணி அம்பாளுடைய ஆலயம் இருக்கிறது.
இறுதியாக analaitivuல ஒரு லைட் ஹவுஸ் ஒன்று இருக்குன்னு சொன்னாங்க. நாங்கள் இப்போ அந்த லைட் ஹவுஸை நோக்கி தான் போய்கொண்டிருக்கிறோம்.
எனக்கு பின்னால் பார்த்தீங்கன்னா இங்கே அந்த analaitivuல உள்ள ஒரு லைட் ஹவுஸ் தான் தெரியுது.
இதான் அந்த லைட் ஹவுஸ். கீழே பார்த்தீங்கன்னா பேரெல்லாம் எழுதியிருக்கிறாங்க. அப்படியே மேலே பாருங்க, அப்படியே ஒரு கூம்பு மாதிரி அப்படியே போய்கொண்டே இருக்குது மேலே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மற்ற என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.